Vignesh Shivan திரைப்படத்துறைக்கு தொடர்பே இல்லாத ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்.
ம்.
இப்போ அனிருத்து தான் நீங்கள் விக்னேஷ் சிவனுக்கு நானும் ரவுடி படம் இயக்குவதற்கான வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கிறார். சிம்பு, nayanthara, dhanush, Anirudh இவர்கள் தான் நண்பர்கள். விக்னேஷ் சிவன் LKG student. இவர்கள் யாரை நடிகராக்க முடியும், நடிகையாக்க முடியும் என்பதை இந்த குழு தான் முடிவு. இப்படி வந்தவர் தான் சிவகார்த்திகேயன். சிம்புவால் ஏமாற்றப்படுகிறார், அப்புறம் பிரபுதேவாவால் ஏமாற்றப்படுகிறார், மோகன்லால், மீனாகுமாரியும் ஒரு கேரக்டர். ஏன்னா சொந்த அம்மாவே இன்ஸ்பெக்டர் தான். விக்னேஸ்வருடைய அம்மாவே இந்த ராயப்பேட்டை இன்ஸ்பெக்டராக இருந்தது. ஒரு காலகட்டத்தில் தனுஷோடு பழகக்கூடாது, தனுஷ் படத்தில் நடிக்கக்கூடாது, இதுதான் ரெண்டு பேருக்குமான புகழ்ச்சி.
நடி
அப்போ தனுஷோடு நட்பை தொடர்பை துண்டிக்க வைத்தவர் விக்னேஷ்.
கட் பண்ணு விக்னேஷ் சிவன்.
இப்போ தனுஷை பொறுத்தவரை பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கான சாத்தியக்கூறுகளை அவர் தேடுவதே இல்லை. நயன்தாராவை பல ஆண்கள் நீங்கள் திருமணம் செய்து கொள்வதா ஏமாத்துறோம், 5-6 பேர்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் ஐயா tamizha tamizhapandian அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு சோசியல் மீடியா மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமா விரும்பிகளையும் புரட்டி போட்ட ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா dhanush vs nayanthara அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. ஸோ nayanthara அவர்களோட வாழ்க்கை வரலாறை படமாக எடுத்ததான் நயன்தாரா த ஃபேரி டேல் அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட்ரி. இந்த டாக்குமெண்ட்ரி நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி கடந்த 2 வருடங்களாக அறிவிச்சிட்டே வராங்க. இந்த ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கிறதுக்காக அவங்க நடித்த அனைத்து படங்களில் இருக்கக்கூடிய காட்சிகளையும் பாடல்களையும் கேட்டு ஒரு ஒரு படத்து நிறுவனங்களையும் அணுகும்போது அனைவருமே NOC கொடுத்துருக்காங்க. ஆனால் dhanush அவர்கள் மட்டும் நானும் ரவுடி தான் படத்துலேருந்து பயன்படுத்துகிற காட்சிகளுக்கும் அந்த பாடல்களுக்கும் NOC கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. இதன் மூலமாகவே dhanush வந்து என்னோட வளர்ச்சியில் எவ்வளோ காழ்ப்புணர்ச்சி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க வெளியிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரசிகர்களும் தனுஷோட எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா தனுஷோட முறையே இப்படி தான், அவர் வந்து மற்றவங்களோட வளர்ச்சி விரும்பாதவர், மேடையில் வசனங்கள் மட்டும்தான் பேசுவார், உண்மையான விஷயங்கள் அப்படி கிடையாதுங்கிற மாதிரியான பல கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. உங்களோட பார்வையிலும் உங்களோட அனுபவத்தில் இது எப்படிங்க இருக்கு?
விக்னேஷ் சிவன் அனிருத்தனுடைய பள்ளி கல்லூரி நண்பர், திரைப்படத்துறைக்கு தொடர்பே இல்லாத ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்.
ம் ம்
விக்னேஷ் சிவனுடைய அம்மா இந்த ராயப்பேட்டையில் காவல்துறை ஆய்வாளர். நீங்கள் இரண்டு பேரும் பள்ளி கல்லூரி நண்பன் என்கின்ற நட்பில் அனிருத்தோடு நீங்கள் தொடர்ந்து நட்பில் இருக்கார்.
ம்.
இப்போ அனிருத்து தான் நீங்கள் விக்னேஷ் சிவனுக்கு நானும் ரவுடி படம் இயக்குவதற்கான வாய்ப்பை பெற்றுக் கொடுக்குறார். இதுதான் இந்த நானும் ரவுடி படம்.
ம்.
தனுஷு nayanthara கூட்டணி. இந்த நட்பு படம் தயாரிப்பு காலத்தில் சிம்பு, nayanthara, dhanush, அனிருத் இவர்கள் தான் நண்பர்கள்.
ம்.
இவங்கெல்லாம் வந்து டாப் சூப்பர் ஸ்டார். இதில் விக்னேஷ் சிவன் எல்கேஜி ஸ்டூடெண்ட்.
அப்ப. ம்.
ஏன்னா இது 10 வருஷத்துக்கு முந்தி நடந்த கதை.
சரி.
அப்போது அனிருத் ரஜினி பின்னணி இருக்குது, தனுஷு மருமகன், Simbu T Rajendar, Nayanthara lady super star.
ம். ஆமா. ம். ரஜினி பின்னணி இருக்கு. TR. ம்.
ஆனால் இந்த கும்பல் இவர்கள் யாரை நடிகராக்க முடியும், நடிகையாக்க முடியும் என்பதை இந்த குழு தான் முடிவு பண்ணும். இப்படி வந்தவர் தான் சிவகார்த்திகேயன். நயன்தாராவாக இருக்கட்டும், தமிழ் திரைப்பட உலகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது ரஜினி கமலை தாண்டி அடுத்த கட்டம் திரைப்பட உலகத்தை நடிகைகளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த குழு தான் இந்த குழு.
ம்.
இந்த குழுவில் நயன்தாராவும் இருந்தார்.
முக்கியமான ஆளா
nayanthara பேர் என்ன? அந்த அம்மா பேர் என்ன? ஒரிஜினல் பேர் டயானா, டயானா ஏதோ வரும் அந்த அம்மா பேர்.
தயாரிப்பாளர்.
அப்போ இதுதான் இவர்களுடைய நட்பு.
ம். ம்.
இந்த நட்பு காலத்தில் nayanthara சிம்புவை லவ் பண்ணிட்டு இருந்தார்.
ம்.
சிம்புவை லவ் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம விக்னேஷ் சிவன் நீ வெளியில் உட்காந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு இருப்பார்.
எல்
மிச்சர் பார்ட்டி.
சரி.
சிம்புவால் ஏமாற்றப்படுகிறார். யார்?
nayanthara.
nayanthara. அப்புறம் பிரபுதேவா அவள் ஏமாற்றப்படுகிறார்.
ம்.
மோகன்லால், இப்படி நிறைய பேரால் ஏமாற்றப்பட்டு ஏமாற்றப்பட்டு நீங்கள் நயன்தாராவை பொறுத்தவரை அப்போது அடுத்து என்ன பண்ணுறாரு, இந்த குழுவில் ஒரு இனிய நண்பனாக இருக்கார். யார்? அனிருத்துடைய நண்பன் யார்? விக்னேஷ் சிவன்.
சரி.
அப்போது அனிருத்தனுடைய ரெக்கமெண்டேஷனில் தான் நானூறு அப்படியில் விஜய் சேதுபதியும் நயன்தாராவும்.
nayanthara. ம்.
dhanush தான் ப்ரொடியூசர், dhanush தான் ப்ரொடியூசர்.
ப்ரொடியூசர்.
dhanush தான் மீண்டும் யாருக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு?
விக்னேஷ்.
விக்னேஷ் சிவனுக்கு. எதுக்காகனா நயன்தாராவுக்காக. நயன்தாராவை விக்னேஷ் சிவன் விரும்புகிறார். இந்த லவ்வுக்காக மீண்டும் ஒரு வாய்ப்பை யார் கொடுக்குறா?
ம். dhanush கொடுக்குறாரு.
dhanush கொடுக்குறாரு. dhanush இரண்டாவது படத்துக்கு வாய்ப்பு கொடுத்ததனுடைய விளைவு தான் ரெண்டாவது படம் தான் இவருக்கு ஒரு பெரிய அடையாளம். அதில் மீனா குமாரியும் ஒரு கேரக்டர்.
ம்.
ஏன்னா சொந்த அம்மாவே இன்ஸ்பெக்டர் தான். யார்?
ஆமா. ராதிகா அவர்கள்.
ராதிகா. ராதிகாவே பேரே மீனா குமாரி தான். ஏன்னா விக்னேஸ்வருடைய அம்மாவே இந்த ராயப்பேட்டை இன்ஸ்பெக்டராக இருந்தது.
ம்.
அந்த அம்மா 2 பிரியாணி, 2 மட்டன் சாப்ஸு, 2 சிக்கன் சாப்ஸு வாங்கி கொண்டு பிரிட்ஜில் வச்சிடும். இதான் அந்த கேரக்டர். உண்மையாகவே கேரக்டர் தான். மகங்காரன் அம்மா கேரக்டர் வச்சுருக்காரு மீனா குமாரி.
ம்.
அவங்க அம்மா பேர் மீனா குமாரி தான்.
ம்.
அப்போது தனுஷோட இந்த நட்பு வட்டாரத்தில் இருக்கார். ஒரு காலகட்டத்தில் தனுஷோடு பழகக்கூடாது. யாரை?
ம். nayanthara
நயனை. தனுஷ் படத்தில் நடிக்கக்கூடாது, தனுஷுக்கும் உனக்கு தொடர்பு இருக்கக்கூடாது.
நடிக்கும். ம்.
இதை வந்து கட்டுப்படுத்துகிறார்.
சரி.
இதுதான் ரெண்டு பேருக்குமான புகைச்சல்.
ம்.
நீங்கள் இப்போ நயன்தாராவை பொறுத்த வரைக்கும் நெட்ஃப்ளிக்ஸுக்கு பல படங்களுடைய கிளிப்பிங்ஸை அந்த அம்மா கொடுக்குது.
ஆமாம்.
ஆனால் நயனோடு, நயன்தாராவோடு, அந்த டயனாவோடு தனுஷுக்கு தொடர்புகளை துண்டித்தவர் யாருன்னு கேட்டால் விக்னேஷ்.
விக்னேஷ் சிவன்.
விக்னேஷ் சிவனை நயன்தாராவுக்கு திருமணம் செய்து வைத்து பட வாய்ப்பு கொடுத்து முதல் படம், ரெண்டாவது படம் அத்தனையும் வாய்ப்புகளை கொடுத்தவர் தனுஷு.
ம். ம்.
அப்போ தனுஷோடு நட்பை தொடர்பை துண்டிக்க வைத்தவர் விக்னேஷ் சிவன்.
கட் பண்ணு. விக்னேஷ் சிவன்.
இதுதான் இரண்டு பேருக்குமான பிரச்சனை.
ம்.
இப்போ இதில் என்னென்னா, அனிருத்து, சிம்பு, தனுஷு இவர்கள் nayanthara இவர்கள் தயாரிப்பாளர்.
nayanthara. ம்.
ஹீரோவை, புது ஹீரோவை உருவாக்க முடியும். அப்படி தான் சிவகார்த்திகேயனை அவர்கள் தான் உருவாக்குறாங்க.
ஆமாம்.
இந்த திரைப்பட உலக இசை நீங்கள் இவர் அனிருத்து ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சாருன்னா படம் முடிஞ்ச பிறகு இசைக்கான பணத்தை வாங்கிக்குவார்.
ம்.
நடித்தா இந்த dhanush, nayanthara 3 பேரும் ப்ளஸ் சிம்பு, இந்த கூட்டணி தான் திரைப்பட உலகத்தில் இளம் நடிகர்களை தீர்மானிக்கக்கூடிய சக்தி.
ம்.
இந்த சக்தி தான் ஏறக்குறைய ஒரு 10 ஆண்டு காலம் திரைப்பட உலகத்தை நிர்ணயிக்கிறார், கட்டுக்குள் வைத்திருக்கிறார்கள்.
நிர்ணயிக்கிறாங்க.
கமல் ரஜினிக்கு பிறகு எம்ஜிஆர், சிவாஜி, சாண்டோ சின்னப்பா தேவர், தியாகராஜ பாகவர், இப்படி அடுத்த தலைமுறை இதுக்குள்ளே கமல், ரஜினி வர்றதில்லை, அஜித் வர்றதில்லை.
ம். இல்லை. ம். அஜித் விஜய். ம்.
மீதி ஆட்கள் தான் நீங்கள் இவர்கள் தினம் தினம் கூடுவது, கூத்தடிப்பது, இரவு பார்ட்டி, பகல் பார்ட்டி, ECR party, இந்த கும்பல் இந்த கும்பல் ஒரு பெரிய நெட்வொர்க் வச்சுருக்கு.
இதில் வராங்க. ம்.
இந்த நெட்வொர்க் இல்லாமல் திரைப்பட உலகம் இயங்காது.
ம். ஏங்க.
இந்த திரைப்பட உலகத்தில் இயங்கி கொண்டிருந்தவர் தான் nayanthara.
ம்.
இப்போ நயன்தாராவை பொறுத்தவரை இந்த குழுட்டு வந்து முற்று முழுதாக விலக்கி கொண்டு போனவர் யார்?
விக்னேஷ் சிவன்.
விக்னேஷ் சிவன். இப்போ நயன்தாராவை பற்றி சொல்லணும்னா, nayanthara ஒரு மனிதாபிமானி.
ம். ஆமாம்.
என்னென்னு கேட்டால், ஒரு சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்டு, ஒரு லைட் பை கீழே விழுந்து மயக்கமாயிடலாம்.
ம்.
இந்த அம்மா மடியில் படுக்க வச்சு மூஞ்சியில் தண்ணி தெளித்து தொடச்சி விட்டு அவனை ஆசுவாசப்படுத்து.
ம்.
நயன்தாராவை பல ஆண்கள் நீங்கள் திருமணம் செய்து கொள்வதா ஏமாத்துறோம்.
ம்.
5-6 பேர், பிரபுதேவா, சிம்பு, மோகன்லால், இப்படி பல பேர்.
ஆமாம்.
நீங்கள் மலையாள பட உலக, அதே போல் சமந்தாவை கல்யாணம் பண்ணார், என்ன பேர், நாக சைதன்யா, பல பேர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், அந்த அம்மா பல பல பேரிட தன்னுடைய உண்மையாக தன்னை திருமணம் செய்துக்குவான், தன்னை எதிர்காலத்தில் தன்னை காப்பாற்றுவான்னு நம்பி தன்னை ஒப்படைத்த பிறகு நீங்கள் பல பேரால் ஏமாற்றப்பட்டவர் நயன்தாரா.
நாக சைதன்யா. ஏமாறாத இடமே இல்லை. ம்.
அப்போ மீண்டும் இந்த வாழ்க்கை வேண்டாம், விக்னேஷ் சிவனோடு அவர் சொல்லுவதை கேட்டு நம்ம ஒரு நல்ல மனைவியாக வாழ்வோம். இதுதான் இப்போ நயன்தாராவுடைய கேரக்டர்.
ம்.
ஆனால் தனுஷு தன்னோடு தொடர்பு எல்லைக்கு வெளியே போனதுக்கு காரணம் விக்னேஷ் சிவன்.
ம்.
விக்னேஷ் சிவனை தாண்டி ஒரு பெரிய அரசியல் அதிகார மையத்தோடு நெருக்கமாக்கியவர் விக்னேஷ் சிவன்.
ம். ம்.
யாரை? நயன்தாராவை.
சரி.
அப்போது தன்னால் நினைத்து கூட பார்க்க முடியாத உயரத்துக்கு நயன்தாராவை அரசியல் முக்கியமான நபரோடு தொடர்பு ஏற்படுத்தியவர், ஒரு பாதுகாப்பு விக்னேஷ் சிவன் தான்.
முக்கியமான நபர். ஆமா.
அப்போது விக்னேஷ் சிவனை பொறுத்த வரைக்கும் விக்னேஷ் சிவனுக்கு ஒரு படம் வாய்ப்பு கொடுத்தோம், ஒரு இரண்டாவது ஒரு படம் வாய்ப்பு கொடுத்தோம்.
ம்.
பல முறை இந்த திரைப்படத்துறைக்கு சம்பந்தமில்லாத இவனுக்காக பல கோடி ரூபாய் செலவு பண்ணோம்.
ம்.
இவ்வளவு செய்து நம்ம நயன்தாரா தொடர்பை தன்னோடு தொடர்பை துண்டித்தது விக்னேஷ் சிவன்.
கட் பண்ணிட்டாரு.
இந்த கோபம்தான். நயனுக்கு வாய்ப்பில்லை, விக்னேஷ் சிவனுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
ரெட் பிக்ஸில் தன்னுடைய எந்த படத்தினுடைய பதிவையும் பதிவு செய்யக்கூடாது என்பதுதான் இதுதான் கோபம் தனுஷுக்கு.
போடக்கூடாது. ம்.
ஆனால் தனுஷை பொறுத்தவரை பல உச்சபட்ச நடிகர்களை பல கோடி செலவு செய்து படம் எடுக்கக்கூடிய நபராகவும் இருந்திருக்கிறார்.
ம். ஆமா.
ஆனால் இந்த கோபம் யாரால் வந்ததுன்னா, நன்றி கெட்டது விக்னேஷ் சிவனா, இல்லது நயனா, இல்லை தனுஷா?
ம்.
இந்த கேள்விக்குள்ளே போகிற பொழுது பல விடை தெரியாத பதில்கள் உள்ளே ஒளிஞ்சு கிடக்கு.
ம். என்னென்ன விடைங்க? என்னென்ன பதிலுங்க?
இல்லை, அது நம்ம அவருடைய சொந்த வாழ்க்கைக்குள்ளே போய் ஆராய்ச்சி செய்ய முடியாது.
சரி.
அது அந்த சொந்த வாழ்க்கைக்குள்ளே, அது அவர் தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை வேறு, திரைப்பட வாழ்க்கை வேறு, அரசியல் வாழ்க்கை வேறு.
ம். கண்டிப்பா.
இப்போ நம்ம அரசியல் வாழ்க்கையை பார்க்கலாம், திரைப்பட வாழ்க்கையை பார்க்கலாம்.
திரை வாழ்க்கை.
அதை தாண்டி சொந்த வாழ்க்கைக்குள்ளே நம்ம போக முடியாது.
அவர போகக்கூடாது.
அதனால சொந்த வாழ்க்கையில் தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் ஏற்பட்ட அந்த கருத்து வேறுபாடு தான் இப்போ பிரச்சனையாக வந்து வெளிச்சிருக்கு.
ம். இப்படி ஒரு பிரச்சனையா வந்து வெடிச்சிருக்கு.
நயன்தாரா, நீ சுயநலவாதி, மனிதாபிமானம் இல்லாதவன், பொது நலமே உனக்கு தெரியாது, நான் அருகிலிருந்து உன்னை பார்த்துருக்கேன், உன்னோட 1% கூட பொதுநலம் இல்லாத ஒரு சுயநலவாதி.
ம்.
இவ்வளவு விமர்சனம் பண்ணுவதற்கு நயன்தாராவுக்கு சிம்புவை பற்றி, சாரி, தனுஷை பற்றி முழு பயோடேட்டாவும் தெரியும்.
ம். தனுஷ்.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நட்பு ரீதியாக அந்த அம்மா
எல்லாம் ஒரு டீம் தானே?
ஒரே டீம் தான், சுசித்ரா சொல்கிற டீம் தான், சுசித்ரா சொல்லுகிற டீம் தான்.
ம். ஒரு டீம் சொன்னாங்க அத.
அதனால் இந்த விமர்சனத்தை தனுஷ் தவிர்த்து இருக்க வேண்டும்.
ம்.
நீங்கள் அந்த ஒரு பாட்டு இருக்குது, என்ன பாட்டுனா, தங்கமே உன்னைத்தான் தேடி வந்தேன்.
ஆமா. தங்கமே உன்னத்தான்றது தேடி வந்து.
அதெல்லாம் இப்போ இந்த ரெட் பிக்சரை கொடுத்தா நயன்தாராவுடைய ரசிகர்கள் விரும்பி பார்ப்பான்.
ம். ஆமா, கண்டிப்பா.
ஆனால் இதெல்லாம் தனுஷ் கொடுக்க மறுக்கிறார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் தான் நயன்தாராக்கு இவ்வளோ கோபம்.
ம்.
நான் உன்னோட நட்பில் தானே இருந்தேன், உன்னுடைய நட்பு வட்டாரத்தில் இருந்த காலத்தில் நான் எதை கேட்டாலும் நீ செஞ்சு கொடுத்திய, நீ எது கேட்டாலும் நான் செஞ்சு கொடுத்தேன்.
ம்.
இந்த நட்பு இப்பொழுது
எங்க?
உனக்கு நன்றி என்பது 1% கூட இல்லை என நயன்தாராவுடைய கோபத்துக்கு நியாயமாக ரசிகர்கள் உண்மையாகவே இது நயன்தாரா பக்கம்தான் ரசிகர்கள் அனுதாபத்தோடு பார்க்கிறார்கள்.
ம்.
ம்
இப்ப இதுல ஒரு கேள்வி இருக்குங்க. என்ன அப்படின்னா, அந்த தங்கமே உன்னை தாங்கிற பாடல் இருக்குல்ல, அந்த பாடலை எழுதுனதுமே vignesh shivan அவர்கள் தான்.
ம்
ஸோ அந்த பாடல் வந்து நயன்தாராவே ரசிச்சு எழுதுனதாகவும் நிறைய மேடைகள் அவர் சொல்லியிருக்காரு.
ம்
அதை தான் நயன்தாராவும் அந்த புகாரில் சொல்லியிருக்காங்க. அந்த தங்கமே உன்னைத்தான் அப்படிங்கிறத vignesh shivan எனக்காக எழுதப்பட்ட பாடல், அது உங்களுக்கே தெரியும், தெரிஞ்சு அதை கொடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு.
ம்
இது தெரிஞ்சும் தனுஷ் அவர்கள் கொடுக்காம இப்படி ஒரு புகாரும் இப்படி ஒரு அறிக்கை வந்ததுக்கப்புறம் அமைதியா இருக்காருல்ல.
ம் இல்லை, தனுஷை பொறுத்த வரைக்கும் தனுஷுக்கு முழு கோபம் நயன்தாரா மேலே இல்லை, vignesh shivan மேலே தான்.
ம்.
ஏன்னா போடா போடி, நானும் ரவுடி இந்த படமெல்லாம் வந்த பிறகு தான் vignesh shivan யாருன்னு திரைப்பட உலகத்துக்கு தெரியும்.
கண்டிப்பா.
இது இந்த ரெண்டு வாய்ப்பையுமே அனிருத்துக்காக ஒன்று, தானே தயாரிப்பாளராக ஒன்று, இத்தனை செய்தும் vignesh shivan நயன்தாராவுடைய நட்பை, நாகரீகமான நட்பை துண்டித்த கோபம்தான் vignesh shivan மேலே.
துண்டிச்சிடு தனுஷ். ம்.
நீங்கள் இவர் திரைப்படத்துக்கு வருவதற்கு முன்பு நீங்கள் அனிருத்துடைய அலுவலகத்துக்குள்ளே தனுஷ் உள்ளே வந்துட்டா, சிம்பு வந்துட்டா, நயன்தாரா வந்துட்டா, vignesh shivan வெளியேறிடுவார்.
ம். ம்.
vignesh shivan வெளியில் வந்துடுவார்.
எல்லாம் வந்துடுவாங்க.
ஏன்?
ஏன்னா அவங்க டீம் ஒரு தனி டீம் அப்படின்னு.
ஏன்னா அவங்க எல்லாமே உச்சபட்ச
டாப் ஸ்டார்ஸ்
டாப் ஸ்டார்ஸ். அதில் vignesh shivan ஒரு மிக சாதாரண ஆள்.
யாருன்னே தெரியாது.
நயன்தாராவோடு இன்னைக்கு அவர் கணவனாக இருக்கலாம், ஆனால் நயன்தாராவோடு நெருக்கமாக பழகியவர்கள் பட்டியலில் vignesh shivan இல்லை.
திருமணம். ம்.
கடைசியாக அந்த பட்டியலில் இணைந்தவர் தான் vignesh shivan. அப்போது நாங்கள் நல்ல நெருக்கமான நட்பு வட்டாரத்தில் இருந்தோம். தனுஷ் தரப்பு அதான் சொல்லுது.
ம்.
இதை vignesh shivan தான் இந்த நெருக்கமான நட்பு வட்டாரத்துக்கு தடை போட்டவர், நன்றி கட்ட vignesh shivan.
பிரிச்சாரு. ம்.
இதுதான் இப்போ முழுக்க முழுக்க vignesh shivan மேலே தனுஷுக்கு கோபம். அதை விட vignesh shivan ஒரு பெரிய அரசியல் அதிகார மையத்தோடு நெருக்கமாக நயனையும் vignesh சிவனும் போய் இப்போ சேர்ந்துட்டாங்க.
இருக்காங்க. ம்.
அதனால் தனுஷ் இவர்களை நினைத்து கூட பார்க்க முடியல. மிக சாதாரணமாக அணுகிய தனுஷ் இப்போ
அப்படி சாதாரண நெருங்க முடியலை.
நெருங்க முடியல. இது ஒரு கோபம்.
ம். ஏன்னாங்கய்யா, அந்த நோட்டீஸில் ஃபஸ்ட்டு என்ன தெரியுமா ஆரம்பிச்சிருப்பாங்க, தனுஷ் ஆகிய நீங்கள் உங்கள் அப்பா மாதிரி கஸ்தூரி ராஜா மாதிரியான ஒரு இயக்குனர்னாலையும் அதே நேரம் செல்வராகவன் போன்ற ஒரு இயக்குனராலையும் தான் சினிமாவுக்கு வந்தீங்க, எந்த பின்புலமும் இல்லாமல் வந்தவனான்ற மாதிரி தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஒருவேளை அவர் அந்த மாதிரியான விஷயம் தன்னோட பேக்கப்பை கூட அவர் பவராக யூஸ் பண்ணுறாரா தனுஷ் இந்த இடங்கள்ல?
இல்லை, தனுஷை பொறுத்த வரைக்கும் ரஜினி மருமகன்,
ம். ஆமாம். ம்.
அனிருத்தும் ஒய்ஜி மகேந்திரனுடைய குடும்ப பின்னணி, இரண்டு பேரும் எதிர்க்கக்கூடிய ஆட்களே இல்லை.
மகேந்திரனும். ம்.
இதை விட இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, ரஜினி மருமகங்கிறதை விட அனிருத்துக்கு இப்போ இன்னொரு பெரிய பின்னணி இருக்குது.
ம்.
ஒரு பெரிய மின்னணு ஊடகத்தில் தென்னிந்தியாவில் மிகப்பெரிய நிறுவனம்.
ம்.
அந்த நிறுவனத்தினுடைய குடும்பத்துக்கு நெருக்கமானவராக மாறிட்டார். யார்?
அனிருத்.
அனிருத்.
ம்.
இப்போ அதுவும் பெரிய நடுவில் இருக்குது விக்னேஷ் சிவனுக்கு. விக்னேஷ் சிவனை பொறுத்த வரைக்கும் மிக சாதாரணமான நபராக இருந்தவர்.
ம்.
இந்த இவ்வளவு பெரிய உயரத்துக்கு கொண்டு செல்வதற்கு அனிருத் ஒரு காரணம், தனுஷ் ஒரு காரணம்.
தனுஷ் ஒரு காரணம்.
இதை இரண்டையுமே இப்போ தனுஷ் விக்னேஷ் சிவன் நயன்தாராவால் ஒரு பெரிய அரசியல் அதிகார மையத்தோடு தொடர்பில் இருக்கார்.
ம்.
இது இவ்வளவு பெரிய அதிகார மையத்துக்கு தொடர்பில் வருவதற்கு விக்னேஷ் சிவனை இரண்டு படங்களில் அறிமுகப்படுத்தி இயக்குநராக அறிமுகப்படுத்தியதனுடைய விளைவு தான் ஒன்று அனிருத், ரெண்டாவது தனுஷ்.
விளைவு. ம்.
இப்போ இரண்டு பேருடைய தொடர்பு இல்லை. இந்த கோபம்தான் தனுஷுக்கு எல்லை கடந்து வருவதற்கான காரணம்.
இப்போ தமிழ் சினிமாவில் எவ்வளோ இளம் நடிகர்கள் இருக்காங்க. Not only Dhanush இல்லைங்க, இங்கே வந்து சிம்பு இருக்காரு, ஜெயம் ரவி இருக்கார், சிவகார்த்திகேயன், எவ்வளோ யங்ஸ்டர்ஸ் இருக்கும்போது தனுஷ் மீது மட்டும் தொடரும் அலிகேஷன்ஸ் அப்படின்னு இருக்குல்ல. இந்த வருடங்களே இது வந்து அவருக்கு மூணாவது அலிகேஷன் தான் அது.
இல்லை, தனுஷை பொறுத்த வரைக்கும்
ம்.
திரைப்படத்துறையில் தன்னை ஒரு பெரிய திரைப்பட பிரம்மாவாக தன்னை நினச்சிக்கிறார்.
நினச்சிக்கிறாரு. ம்.
அதுக்கு ஒரு காரணம் ரஜினி மருமகன் என்பது.
ம்.
நீங்கள் அந்த வாய்ப்பு பறி போயிடுச்சு.
ஆமாம்.
ஆனால் இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் விஜய்க்கு போட்டியாக வந்திருக்க வேண்டிய தனுஷு தன்னுடைய மன்மத லீலை விளையாட்டில், பிளேபாய் விளையாட்டில் தன்னுடைய நிலையை ரொம்ப தாழ்த்தி கொண்டார்.
ம்.
இல்லைன்னா அஜித் அளவுக்கு, விஜய் அளவுக்கு வளர வேண்டிய ஒரு இளம் நடிகர்.
ம்.
இவரை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு ஒரு சின்ன ருத்ராட்ச மாலை போட்டு அது சட்டைக்கு வெளியில் தெரியும் மாதிரி இழுத்து விட்டு திரியிறாரு. இது காலம் கடந்து கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம், அந்த கருங்காலி மாலை போட்டிருக்காரு.
கருங்காலி மாலை வேற போட்டிருக்காங்க.
இதெல்லாம் அவர் மீது கடுமையான விமர்சனங்கள் வந்த பிறகு இந்த விமர்சனங்களிலிருந்து தப்பிப்பதற்காக ஒன்று ஐஸ்வர்யா டைவர்ஸ், ஐஸ்வர்யா டைவர்ஸுக்கு பிறகு நீங்கள் லதாவே கூப்பிட்டு பல தயாரிப்பு அவளுக்கு பணம் கொடுக்காதீங்குது, பழி வாங்கணும்.
ஆமாம். ம்.
தன்னுடைய மகளை பிரிந்து இவர் ஒரு பெரிய இடத்துக்கு போயிடக்கூடாது.
ம்.
ஏன்னா லதாவுக்கு ஒரு ரஜினிக்கு ரெண்டு பேருக்குமே திரைப்பட உலகம் வந்து ஒரு பெரிய நம்ம ஒரு மதிப்பு மரியாதையும் கொடுத்து வச்சிருக்கு.
கண்டிப்பா.
அவர்களுக்கு ஒரு பெரிய இடம் இருக்குது.
ம்.
அந்த இடத்த
அவங்க காமிக்கணும்.
தன்னுடைய சக்தியை தனுஷுக்கு எந்த வாய்ப்பும் வந்துவிடக்கூடாது என்று பல பிரபல கம்பெனிகள் அந்த அம்மா தடுத்திருக்கிறதாக செய்திகள் வருது.
ம். ம்.
இதுதான் தனுஷனுடைய வீழ்ச்சிக்கு காரணம். காரணம், ஒரு மனைவிக்கு நல்ல கணவனாக இல்லை, இரண்டு குழந்தைகளுக்கு நல்ல தகப்பனாக இல்லை, எங்கே பாரு எல்லா பக்கமும் கவுபாய், பிளே பாய், இந்த பட்டம் தான் தனுஷுக்கு.
ம். தனுஷ்.
இந்த பட்டம் வந்த பிறகு முன்னுக்கு வர வேண்டிய, உயரமாக வர வேண்டிய, இன்றைக்கி பாருங்கள், தனுஷ் எப்போ சினிமாவுக்கு வந்தாரோ அதே காலகட்டத்தில் தான் எஸ்சி சந்திரசேகரும் விஜய் சினிமா கொண்டு வந்தார்.
ம். ஆமா.
ஆனால் விஜய் இன்றைக்கி தமிழ்நாட்டில் அரசியல் களத்தில் திமுக அதிமுக ஒரு நெருக்கடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருக்கார்.
கண்டிப்பாங்க.
ஆனால் ரஜினியுடைய மருமகன் கஸ்தூரி ராஜா மகன் இவ்வளவு தகுதியில் வைத்துக்கொண்டு திரைப்படத்துறையிலே தாக்கு பிடிக்க முடியல.
ம்.
எடுக்கிற படம் பூரா அட்டர்பிளாப், சொந்த வாழ்க்கை அட்டர்பிளாப், விமர்சனம் கடுமையாக வந்துட்டுருக்கு. இதெல்லாமே தனுஷனுடைய பலவீனங்களை இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் எக்ஸ்போஸ் ஆகி நிற்கிது. இதை கருங்காலி மாலை தடுக்காது.
ஏன் ஓம் நம சிவாயம் தானேங்க எல்லா வார்த்தைகளும் அவர் முடிப்பார். அதே தான் நயன்தாராவும் இப்போ முடிச்சிருக்காங்க.
இல்லை, அதாவது மனிதர்களுக்கு எப்பவுமே கடைசி நம்பிக்கை கடவுள் தான்.
ம்.
நீங்கள் அவனுக்கு வெற்றி மேல் வெற்றி வருகிற பொழுது கடவுளை அவன் நினைக்கவே மாட்டான். தோல்வியும் பிரச்சனைகளும் வருகிற பொழுது தான் அவன் கோயிலுக்கே கிளம்பி போவான். நீங்கள் கடவுள் என்பது எப்போ அவனுக்கு தேவைன்னா காப்பாற்றுகிற தேவை வருகிற பொழுது கடவுள் தேவைப்படுகிறார்.
கடவுள் தேவைப்படும்.
நீங்கள் கர்வம் இருக்கிற பொழுது கடவுளை எவனும் பார்க்கறதே இல்லை தான்.
தேவைப்பட மாட்டார். கண்ணுக்கு தெரிய மாட்டார்.
அப்போது கடவுள் எப்போ நோய் வருகிற பொழுது, கஷ்டம் வருகிற பொழுது, இப்போ பிரச்சனை வருகிற பொழுது கோயில் கோயிலாக போவான்.
கஷ்டத்துக்கு தான்.
அதுக்கு முந்தைய அந்த கோயில் வழியாக போயிருப்பான், உள்ளே பார்த்துருக்க மாட்டான்.
ம்.
இதுதான் இப்போ nayanthara பிரச்சனை, இதுதான் தனுசு பிரச்சனை, இதுதான் அனிருத் பிரச்சனையும் இதுதான்.
இதோட முடிஞ்சிருமா? தனுஷ் அவர்களுக்கு வரக்கூடிய கெட்ட பெயர்களும் இந்த அலிகேஷன்ஸும் இதோட முடிஞ்சிருமாங்கய்யா? இல்லை.
இல்லை, தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா பிரச்சனைகளுக்கு மூல காரணமே தனுஷ் தான். இப்போ தனுஷை பொறுத்தவரை பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கான சாத்தியக்கூறுகளை அவர் தேடுவதே இல்லை. பிரச்சனைகளோடு வாழ்வதற்கான சூழல் தான் அவரை மீட்டெடுக்கவே முடியல. ரஜினி மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தால் கூட இவரை மீட்டெடுக்க முடியலையே.
ம்.
இனி யார் மீட்டெடுக்க போகிறா? ரஜினி லதா ரெண்டு பேருமே நீங்கள் பல முறை முயற்சி பண்ணியிருக்காங்க, முயற்சி மீட்டெடுக்கவே முடியல.
மீட்டெடுக்க முடியல.
அதனால் தனுஷை பொறுத்த வரைக்கும் தனுஷு நீங்கள் தனுஷாகத்தான் இருப்பார். தனுஷா தனுஷை நீங்கள் மீட்டெடுக்கவே முடியாது என்பது இப்போ இது போன்ற விமர்சனங்களால் நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
கஸ்தூரி ராஜாவெல்லாம் ஒரு நல்ல மனிதர். அவருக்கு வந்து எந்த கெட்ட பெயர்களும் இதுவரை வந்ததில்லை. அவர் ஒரு நல்ல ஒரு களங்கம் படாமல் மனிதனாக இருந்தார் அப்படிங்கிற ஒரு பெயர்கள் இருக்குது. அவரோட மகன் வந்து இப்போ அவரோட பேரையும் கெடுத்துக்கிட்டு, அவரோட தந்தை பேரையும் கெடுத்துட்டு, அவங்க அண்ணன் பேரையும் கெடுக்கிறங்கிற மாதிரியான டாக்லாம் இருக்கு.
மாமனார் பேரையும் கெடுத்துட்டாரு.
ம்.
யார் பேர்?
சூப்பர் ஸ்டார் பேர் ரஜினி அவர்களோடது.
நீ ரஜினியுடைய மகள் வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சே.
ஆமாம்.
நீங்கள் ரஜினி எங்கே போனாலும் பெரிய மகளோட போகிறார். அம்பானி கல்யாணத்துக்கு போனாலும் சரி, அதானி கல்யாணத்துக்கு போனாலும் சரி, மோடி ராமர் கோயில் கட்டினாலும் சரி, எங்கே போனாலும் போகிறாரு.
பதவி பெறும். ஆமாம்
அப்போ பார்க்குறோம், எங்கே மருமகன் எங்கேன்னு கேட்குறான். மகள் வர்றா, பேரன் வர்றா, மகளை ஒரு குடும்பங்கிறது எப்படி கணவன் மனைவி போகிறதான குடும்பம், தனியாக போகிறா.
ஆமாம், அனைவரும் இருக்கிறார்.
அப்போது இது ரஜினிக்கு பெரிய பின்னடைவு.
ம்.
பல ஆயிரம் கோடி சொத்து இருந்தாலும் மகளுடைய வாழ்க்கை நீங்கள் கணவன் டைவர்ஸ் ஆகி போச்சு, கணவன் விட்டுட்டு போயிட்டான்.
ஆமாம்
இது வாழ வேண்டிய காலத்தில் நீங்கள் விட்டுட்டு போகல, விட்டுட்டு போக வேண்டிய காலத்தில் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற பல தம்பதிகள்லாம் இருக்கும், பார்த்துருக்கோம்.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் இளம் வயதில் வாழ்ந்துட்டு வாழ்க்கையை ரசித்து வாழக்கூடியதே முதுமையில் தான்.
ம்.
இப்போ விட்டுட்டு போயிட்டாருங்கிறது அந்த இரண்டு குழந்தைகளுக்கும் தகப்பன் ஒரு பக்கம், தாய் ஒரு பக்கம், தாயும் தகப்பனும் வேறு வேறு பக்கம்.
வேறு வேறு பக்கம்.
இது அந்த குழந்தைங்களுக்கு 2 நாளைக்கு அப்பா வீட்டில், 2 நாளைக்கு அம்மா வீட்டில், அப்பா அம்மா எப்போ மொத்த வீட்டில் இருப்பாங்க. இது ரஜினிக்கு பல ஆயிரம் கோடி சொத்துக்கள் இருந்தாலும், ரஜினி ஒரு படத்துக்கு 200 கோடி ரூபா வாங்கினாலும் இந்த ஒரு பெரிய கவலை ரஜினிக்கு, தன்மான சிக்கல் ரஜினிக்கு ஏற்படுத்தியது தனுஷ் தான்.
ம். தன்மான சிக்கல். தன்மான சிக்கல்.
அதனால் தனுஷை ரஜினி குடும்பம் எந்த காலத்திலும் மன்னிப்பதற்கு தயாராக இல்லை.
ம். கஸ்தூரி ராஜா அவர்கள்.
இல்லை, கஸ்தூர் ராஜாவுடைய சக்தி இப்போ ஒரு காலத்தில் பெரிய இயக்குனர், இப்போ அவர் ஓய்வில் இருக்கார்.
ம். ம்.
அவருக்கு செல்வராகவனுடைய உதவியில் தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்கார், அவரும் அவர் மனைவியும்.
ம்.
அதனால் தனுஷை கட்டுப்படுத்தக்கூடிய நிலைமையில் கஸ்தூர் ராஜா இல்லை.
ம்.
அதனால் கஸ்தூர் ராஜா சொல்லுகிற எந்த ஆலோசனையும் தனுஷு கேட்பதும் இல்லை. இப்போ தனுஷ் மேல் இன்னொரு பெரிய புகார் இருக்குது. மேலூர் குமரேசன் ஒரு டைம் கீப்பர், ஏன் பையங்கிறார், டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்க்கணுங்கிறார்.
ஆமாம் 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 ஆமாம். தழும்பு இருக்குன்றாரு.
டிஎன்ஏ டெஸ்ட் இன்னைக்கு வரைக்கும் எடுக்கலை.
ஆமாம், எடுங்க சார்.
டிஎன்ஏ டெஸ்ட்டு இன்னைக்கு வரைக்கும் எடுக்கலை. மேலூர் கோர்ட்டுக்கு பல முறை தனுஷ் போயிருக்கார். மதுரை ஹைகோர்ட்டில் வழக்கு இருக்குது.
ம்.
இப்போ மதுரை ஹைகோர்ட் வந்து வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு தள்ளிவிடப்பட்டிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு மர்ம முடிச்சாவே, அவிர்க்கப்பட முடியாத முடிச்சாவே இருக்குது. அப்போ தனுஷ் மீது இத்தனை விமர்சனங்களோடு இப்போ விமர்சனங்களும் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறது.
சேர்ந்தது.
இதை தனுஷ் தவிர்ப்பது நல்லது.
ம். காத்திருந்து பார்ப்போம் அவர் என்ன மாதிரியான முயற்சிகளை முன்னெடுக்கிறாருன்னு. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.